பாடம் அண்டம் மற்றும் விண்வெளி அறிவியல். கேள்வி எண் 1. பின்வருவனவற்றுள் எது வான்பொருள்? சூரியன், சந்திரன், விண்மீன்கள். விடை இவை அனைத்தும். கேள்வி எண் 2. மங்கள்யான் டேஸுக்கு அனுப்பப்பட்டது. விடை செவ்வாய். கேள்வி எண் 3. சந்திரயான் 1 விண்ணில் செலுத்தப்பட்ட நாள் எது? விடை அக்டோபர் 22, 2008. கேள்வி எண் 4. சிவப்புக்கோள் என்று அழைக்கப்படுவது டேஷ். விடை செவ்வாய். கேள்வி எண் 5. ராக்கெட்டில் பயன்படுத்தப்படும் தத்துவம். விடை நியூட்டனின் மூன்றாம் விதி. கேள்வி எண் 6. கிரையோஜெனிக் எரிபொருள் எந்த வெப்பநிலையில் சேகரித்து வைக்கப்படும்? விடை மிக குறைந்த. கேள்வி எண் 7. நாசாவின் திட்டம் முதன் முதலில் டேஷ் மனிதர்களை நிலவுக்கு அனுப்பியது. விடை அப்போலோ 8இல்.